இந்த தங்கச்சி யாருன்னே எனக்கு தெரியாது, இந்த தங்கச்சியோட பேரு கூட எனக்கு தெரியாது. ஆனா இந்த தங்கச்சி ஒரு தற்குறி தருதலை இல்லை அப்படின்றது மட்டும் நல்லா தெரியும். சார், இப்போ ஜென்ரலாகவே அது எவ்வளவு மாடர்னான பொண்ணோ, இல்லை ரொம்ப ட்ரெடிஷனான பொண்ணோ, ரொம்ப முற்போக்குத்தனமான பொண்ணோ, இல்லை பிற்போக்குத்தனமான பொண்ணோ, ஏதோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை என்ன சொன்னாலும் அந்த பொண்ணு வந்து பொறுத்து போயிடும். ஆனால் அந்த பொண்ணோட அந்த டிக்னிட்டி இருக்கு இல்லையா, அதாவது நல்ல பொண்ணு இல்லை, அது வந்து ஒரு அந்த மாதிரியான பொண்ணு அப்படின்னு அந்த பொண்ணை சொன்னால் எப்பேற்பட்ட பொண்ணாக இருந்தாலும், எவ்வளவு ஹை லெவலில் இருந்தாலும், எவ்வளவு லோ லெவலில் இருந்தாலும் அந்த பொண்ணால் அதை தாங்கிக்க முடியாது. ஆனால் இந்த பொண்ணு அது வாயால் என்ன சொல்லுதுன்னு முதல்ல அதை நீங்களே கேட்டுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
ஆக்சுவலி நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சேயிங் that நம்ம வந்து செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணணும், பொலிட்டிக்ஸ் பற்றிலாம் பேச வேணாம், நம்ம செல்ஃப் ரிஃப்ளெக்ட் மட்டும் பண்ணாலே போதும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தேன். I think அது தப்பு. டிஎம்கே மேல ஒரு பெரிய தப்பு இருக்கு. எல்லா தப்பையும் இன்ஃபேக்ட் டிஎம்கே தான் பண்ணாங்கன்னு கூட நான் சொல்வேன். Because section three fifty த்ரீன்னு சொல்லிட்டு சைபர் கிரைம்ல மிஸ்இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் ஏன் அவ்வளோ ஆம்புலன்ஸ் போச்சு, அவ்வளோ பேருக்கு ஒன்றும் ஆகலை, டாக்டருங்கெல்லாம் ஊசி போட்டு கொல்றாங்க, செந்தில் பாலாஜி எப்படி அங்க முன்னாடி போனாலும் கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டு இருக்கீங்கல்ல, உங்களெல்லாம் இன்னும் உங்க மேலாம் கேஸ் போடாம சும்மா விட்டு வச்சிருக்கிறது டிஎம்கே தப்பு தான். எனக்கு சத்தியமா புரியல உங்களுக்கு எல்லாம் எப்படி வாய் வருதுன்னு. இதுல இதுல ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்கல்ல, விஜய் வந்து அவருக்கு சோகம், அவர் ஓடிட்டாரு, அவருக்கு வந்து சோகம் தாங்க முடியாம அவர் பேசாம போயிட்டாருன்னு. Then how is a leader? நீங்க எனக்கு இது புரியவே இல்லை. இப்போ இங்க இருக்கிற பொலிட்டிக்ஸ்ல இருக்க அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போனவங்க, அடி வாங்கினவங்க, தடி அடி வாங்கினவங்க, போலீஸ் கிட்ட அடி வாங்கினவங்க, சிஎம்மா இருந்தவரும் போலீஸ் அடி வாங்கினவங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க. உங்க அண்ணா இந்த பிரச்சனைக்கே ஓடி போயிடுவாருன்னா அப்புறம் அவரை எப்படி நீங்க லீடர்னு கொண்டு வந்து உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? அவர் அவருக்கு நீங்க மட்டும் ஓட்டு போடலடா, நானும் தமிழ்நாட்டுலதான் இருக்கேன், எனக்கும் ஐ மீன் ஒருவேளை உங்க அண்ணா சிஎம் ஆகி தொலைச்சா எனக்கும் தான் சிஎம் ஆகணும். ஏன் சிஎம் பிரச்சனை வந்தா ஓடிடுவாருன்னா அவர் எப்படி சிஎம் ஆவாரு? எனக்கு இது புரியல. And you know what? I also think it's a wake up call. ஒரு ஜெனரேஷனே ஒரு நடிகர் பின்னாடி போய் அடிபட்டு சாகுற அளவுக்கு கேவலமான ஒரு சொசைட்டில இருக்கோமே நினைச்சு வெக்கப்படணும். அது எதுவுமே இல்லாம I stand with விஜய்னு பேசிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் இன்டாக்ட்ரினேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களெல்லாம் விட நம்ம ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களெல்லாம் விட கேவலமா இருக்கீங்க. பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு. இதுல வேற எவனாவது ஒரு தெலவனை பேசினா அவனை போய் அபியூஸ் பண்றது, என்ன என்ன வேற சொல்லிட்டு இருந்தீங்க, you're slut, you're you know what, I would much rather be a slut than T V K follower. T V K ஃபாலோவரா இருக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்லட்டா இருந்துட்டு போயிடுவேன் பரவாயில்லைங்கிற. ஏன்னா எனக்கு அட்லீஸ்ட் அறிவு இருக்கு. Being a slut doesn't make me dumb. உங்களுக்கு ஒரு முட்டாள், ஒரு வடிகட்டின முட்டாள் கூட்டம்.
And உங்க அண்ணாக்கும் அது தெரியும். Is a narcissistic sociopath. அவர் பின்னாடி போறதுக்கு நீங்கெல்லாம் முட்டாளா இருந்தா அவர் பின்னாடி போவீங்கன்னா அவருக்கு தெரியும். கெடோ கெட்டு ஒழிஞ்சு நாசமா போங்க. பட் இந்த டைம்ல உட்காந்து அரசியல் பாருங்க, ரொம்ப கேவலமா இருக்கு. தயவு செஞ்சு I know what I don't know what to say. I give up because
அந்த பொண்ணு எவ்வளவு காண்டுல பேசுதுன்னு பார்த்துருக்கு. உண்மையில அந்த பொண்ணுக்கு விஜய் மேல கொஞ்சம் கூட துளி கூட கோவமே கிடையாது. அந்த பொண்ணோட கோவமெல்லாம் ஏன்டா இப்படி ஒண்ணுமே புரியாம நீங்க இருக்கீங்க, அதாவது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இப்படி இருந்தீங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நமக்கு எவனும் தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த அறிவையும் எவனும் கொடுக்கல. இன்னைக்கு எல்லாரும் நல்லா தானடா இருக்கீங்க, ஏன்டா இப்படி பண்றீங்க? அதுல அந்த பொண்ணு அதுக்கு அர்த்தம் தெரியும்ல, அந்த எஸ்எல்யூடி அப்படின்னா என்ன, அந்த இதுக்கு வந்து நம்ம என்ன ஸ்லேட்டுன்னு வச்சுக்கோமா, அந்த ஸ்லேட்டுக்கு என்ன அர்த்தம்னு தெரியும்ல. அது என்னன்னா வந்து அது ஆள் இல்லை மச்சி ஐட்டம் வாங்கில்ல, அதுதான் அது. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, உங்க புண்ணாடி, அதாவது உங்க தலைவர் புண்ணாடி போறதை காட்டிலும் என்னை நான் அப்படி இருக்கு அட்லீஸ்ட் எனக்கு, அதாவது அந்த ஸ்லேட் அப்படின்றதுனால நான் வந்து முட்டா பய கிடையாது, ம் முட்டா பொண்ணு கிடையாது. ஆனா நீங்க எல்லாம் வந்து பெரிய அறிவாளி, அரசியல் இது ஆற்றுறீங்கல்ல, ம் அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லடா. அதாவது அதை கேவலமா எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க, அந்த ஒரு வார்த்தையை எப்பயுமே கேவலமா யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் பொதுவாக பொண்ணுங்களை பேஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. அந்த பொண்ணையும் அப்படித்தான் பேசியிருக்காங்க. அதை காட்டிலும் கேவலமானவங்கடா நீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடு. அந்த பொண்ணு கேட்ட கேள்வி ஒரே ஒரே ஒரு கேள்வி, எங்க தலைவர் துக்கம் தாங்க முடியாம ஓடிட்டாரு, இப்படி ஓடுறவனை எப்படா நீ தலைவனா ஏத்து பண்ணி, ஒரே வார்த்தையில கேட்கு, வேற எதுவுமே இல்லை, ஒரே வார்த்தையில அது கேட்குது. அதுக்கப்புறம் இந்த அரசியல் புரிதலும் வாங்கல இதுதான். அது ஆஸ்பத்திரியில விஷ ஊசி போட்டு கொள்றாங்க, விஷ வாயுவை ஏற்றி கொள்றாங்க, இப்படிலாம் தான் அவங்க செத்தாங்க. எப்படி செத்தாங்கன்னு ஈகிள் ஐலேருந்து எடுத்து போடுறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா இல்லையா? அந்த கூட்டத்துக்கு மேல அந்த தலையெல்லாம் எந்த அளவுக்கு வந்து தடுமாறி, அதாவது சார் சாம் ஒரு தனி மனுஷ சாமியாடி பார்த்துருப்போம், கூட்ட சாமியாடி பார்த்துருக்கீங்களா? அந்த கூட்ட சாமியாடி தான் அந்த இருந்தது. இந்த இப்ப கூட ஒண்ணு சொல்றாங்கல்ல, பவுன்சர் சொல்லியிருக்காப்புல, சார் கூட்டம் அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு, அந்த கூட்டத்துலேருந்து இனிமே வந்து குபீர் குபீர்னு சில உசுறு மேலே லைட்டுக்கு போகும், முடிச்சிருங்க, ஃபைவ் மினிட்ஸ் அதிகபட்சம். அதான் அதாவது என்ன சொன்னாங்க, அவருக்கு தெரியாதுன்னாங்கல்ல, தெரிஞ்சுதான் அந்த இடத்த விட்டு ஓடினாருன்னு பவுன்சரு போட்டு கொடுத்துட்டாப்புல. இப்போ இதுக்கெல்லாம் என்னடா போச்சு? இந்த லட்சத்தில் தவெக பொண்ணுங்களை பயங்கரமா பாதுகாக்கும், பொதுமக்களை பாதுகாக்கும். போய் அந்த கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த பிள்ளைய. அந்த புள்ள ஏன், அதாவது எப்படி தலைவர் விஜய்க்கு அவரோட கருத்தை தயங்காம தைரியமா வைக்கிறதுக்கு உரிமை இருக்குதோ அதே மாதிரி அவர் மேலையும் கருத்து வைக்கிறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? வைக்கணுமா வைக்க கூடாது? வச்சா என்ன பண்ணுவாங்க? இதை எங்கேயாச்சும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்களா? இதை இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் அட்ரஸாவது பண்ணியிருக்காங்களா? எவ்வளவு பேர் இந்த மாதிரி இவங்கள்ட்ட அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ஓவியா அதையும் நீங்க எடுத்துக்கலாம். Oviya is the best example. அவங்க நேரடியாக விஜய்க்கு டேக் பண்ணிட்டாங்க, சார் பொண்ணுங்களை பயங்கரமா வந்து காலத்தொட்டு கும்பிடுற உங்களுடைய தொண்டர்கள் தான் என்னைய போட்டு துவ துவன் துவச்சிக்கிட்டு இருக்காங்க, அதை கொஞ்சம் என்னன்னு பாருங்கன்னு அவருக்கே போட்டிருக்காங்க. இவ்வளவுதான் இவங்க லட்சணம், வேற எதுவும் இல்லை.